இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. ஸோ இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய ஒரு நாளில் வந்து எப்படி நாமெல்லாம் இணைந்தோம் அப்படின்னு சொல்கிறதுக்கே வந்து ஒரு எனக்கு ஒரு ஐந்து நிமிடம் தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ராஷ்டிரபதி பவனில் சித்த மருத்துவராக பணியாற்றிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து பார்த்தோன்னா அமெரிக்காவில் சித்த மருத்துவராக பணியாற்றிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மலேசியாவில் ஒரு ஐந்து வருட காலங்கள் வந்து சித்த மருத்துவராக பணியாற்றிட்டு இருந்தேன். அங்கெல்லாம் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொன்னாலே patient should wait at least six months for getting my appointment, just ஒரு சிங்கிள் ஃபஸ்ட்டு பேசுகிறதுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவம் என்பது உலகம் முழுக்க பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் பரவி அங்கெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, தேடுறாங்க. சித்தா டாக்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் அங்கே வேல்யூ வேறு மாதிரி இருக்குது. அயல் நாடுகளில் சித்தா டாக்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா எங்களுடைய தேசிய சித்த மருத்துவமனையில் ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பது மட்டுமல்ல, விடியற்காலம் நாலு ஐம்பதுக்கு ஃபோர் ஃபிஃப்டி, அதாவது five o'clock we are starting O P D. பார்த்தீங்கன்னா ஓபிடி வந்து அங்கே ஐந்து மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். ஆனால் நா நாடி முறை பார்க்குறோம், வாதமா பித்தமா கபமா அப்படின்னு நாடி முறையை பார்த்து இன்றும் பத்து வருடங்களுக்கு பிறகு என்ன வியாதி வரும் அப்படிங்கிறத இங்கே முடிவு பண்ணுறோம். பதினைந்து வருடங்களுக்கு பின்பு என்ன ஸ்ட்ரோக் வருமா, பிபி வருமா, சுகர் வருமா, இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் ஐந்து மணிகளுக்கு பார்த்தோன்னா எங்களுடைய மாணவர்களும் இருக்கட்டும் மருத்துவர்களும் இருக்கட்டும், தேசிய சித்த மருத்துவமனை நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தா சானிட்டோரியத்தில் இருக்குது. அங்கே விடியற்காலம் ஐந்து மணிக்கு வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இது நாம் வெளிநாடுகளில் இவ்வளோ மதிப்பாக இருந்தாலுமே இங்கே Tamil நாட்டில் சித்தாவை எப்படி கொண்டு செல்வது என்பதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குது. இங்கேயே பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா Tamil நாட்டில் எத்தனை பேர் சித்த மருத்துவர்களை வந்து தேடுறாங்க அப்படின்னு சொன்னால் நான் அடித்து சொல்லுவேன் ஒரு percent. One percent of the people of taking the Siddha medicine. This is real scenario. But we are everybody telling about Siddha is a Tamil Nadu, Tamil Nadu is a Tamil medicine, Tamil medicine is a Siddha medicine. Everybody taking Siddha, nothing. Just one percent of the people are taking the Siddha medicine. ninety-nine people, there is no the word of Siddha, okay, but they didn't take the any Siddha medicine. This is a scenario, real scenario. என்னங்க சார்? சார் சித்தா தெரிந்த சார் சித்தா தெரிந்தவர்கள் நூறு பேர் இருக்கலாம். ஆனால் சித்தா மருத்துவத்தை எடுப்பவர்கள் ஒரு பர்சன்ட். நான் அது பேசிட்டு இருக்கேன். ஒரு பர்சன்ட், ஒரு percent, one percent. Being a national sir Siddha director. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சித்த மருத்துவமனை என்பது இன்று வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் மிகப்பெரிய லெவலில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். ஒரு இயக்குனராக பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது, அத்தனை பேருமே சித்த மருத்துவத்தை பேசுகிறோம், ஆனால் எத்தனை பேர் எடுக்கிறோம்? Where is the experience? எங்கே எடுக்கிறோம்?
ஏன்னா சித்த மருத்துவத்தை நம்ம எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வியாதியே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். காரணம் என்ன? ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பேதி மருந்து சாப்பிடணும். இன்றைக்கு எத்தனை பேர் சாப்பிட்றோம்? இப்போ நான் கை எங்கள் மாணவர்களே கை தூக்கி கேட்டேன், மருத்துவர்களை கேட்குறேன். ஆக்சுவலாக siddha டாக்டர்ஸ் எத்தனை பேர் நீங்கள் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுக்கிறீங்க? எடுத்துருக்கீங்களா? ஒன்று ரெண்டு கை தூக்குவாங்க, அவ்வளோதான். நான் பாருங்க ஒரு பத்து பேர், அவ்வளோதான். ஐயோ சார் எடுத்துருக்கிறார், வெரி குட். பட் நாம் தமிழர்கள் நாம் எடுத்துருக்கிறோமா? இல்லை. நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை அந்த நசிய மருந்து மூக்கில் கொடுக்கணும். எடுக்கிறோமா? இல்லை. தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. இல்லை. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா கழிக்க மருந்து சொல்லுவாங்க, கழிக்க கண்ணுக்கு விடுற மருந்து. இது அத்தனையுமே நம்ம செய்ய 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 நோயே இல்லாமல் பார்க்கலாம். இங்கே நம்ம சித்தாவை பற்றி பேசுகிறோம், சித்தா பற்றி செய்கிறோம், போகிறோம் வரோம், பட் நத்திங். அது tamil nadu இருக்கும்போது siddha பெரிய லெவலில் இருக்கலாம். ஆனால் நான் இங்கே வந்து ஒரு இரண்டு வருட காலங்கள் தான் tamil nadu க்கு வந்து ஆகுது. இந்தியாவிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அப்புறமா tamil nadu க்கு வரும்பொழுது இங்கே நான் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது அண்மையில் தான் சந்தித்தேன் ரோத்தா சிங் சார் அவர்களை. அண்மையில் நாங்கள் வாழும் பகுதியில், போரூர் பகுதியில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். சக்தி நகர் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா முதல்ல அறிமுகம் ஆகுது. ஒரு சுதந்திர தின அன்னைக்கு அங்கே உள்ள எம்எல்ஏவை அழைத்து பெரிய லெவலில் பண்ணும்பொழுது சித்த மருத்துவ மருத்துவம் நடத்துகிறாரு. அப்போ நானே சொல்கிறேன், சார் ஆக்சுவலாக இது ஆச்சரியமாக இருக்குது, நான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்லேருந்து வந்திருக்கிறேன். அதில் A for Ayurveda, Y for yoga naturopathy, U for Unani, S for Siddha, H for homeopathy, இந்த அஞ்சு சிஸ்டம் இருக்குது சார். இந்த அஞ்சு சிஸ்டத்தையும் இணைத்து நாம் வந்து மருத்துவ முகாம் நடத்துவோமே அப்படின்னு சொல்கிறேன். No sir, I need only Siddha அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அப்போ தான் வந்து ஒரு பெரிய ஒரு பொறி தட்டுச்சு. நான் கூட வந்து பார்த்தோன்னா ஒரு ayurveda, யுனானி, ஹோமியோபதி இணைத்து நாம் வந்து tamil nadu டில் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவோம்னு நினைக்கும்பொழுது டாக்டர் இது மிஸ்டர் ரோத்தா சிங் அவர்கள் பார்த்தோன்னா, சார் எனக்கு siddha மட்டும்தான் தேவை, சித்த மருத்துவத்தை நான் இந்த உலகளாவிய அளவில் நான் கொண்டு போகணும் சார், அதற்காக என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தினேன். எனக்கே ஆச்சரியமா இருந்து. சார் சொன்னார் இல்லையா, நம்முடைய ஏஸ் இது ஜட்ஜ் ஐயா சொன்னார் இல்லையா, மேஜிஸ்ட்ரேட் சொன்னார் இல்லையா, ஹரியானா பீப்புள் வந்து பெஸ்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி. அது கடந்த இரண்டு வருட காலங்களாக எங்கள் பகுதி தான் அவர் ஆக்சுவலாக இரண்டு வருட காலங்களாக எப்போ வீட்டுக்கு போனாலும் சரி எனி டைம் siddha மருத்துவத்தை பற்றி என்ன செய்யலாம் சார், எப்படி செய்யலாம் சார், நெக்ஸ்ட் செய்யலாம் சார் அப்படின்னாரு ஆக்சுவலாக. ஆனால் ஹரியானாவில் உங்களுக்கு Haryana state government, Haryana state government Kurukshetra தெரியுங்களா உங்களுக்கு? குருஷேத்ரா அந்த இதில் நமக்கு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, மகாபாரத், அது பாருங்க அந்த இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, இருக்கா சார்? ஆ கீதா பகத் இல்லையா, அந்த குருஷேத்ராவில் Haryana state government Ayush university, அதை first Ayush university establish by the government of Haryana.
அதில் சித்தாவை வந்து பார்த்தோன்னா மையப்படுத்தி அங்கே சித்த மருத்துவ கல்லூரி எப்படி வரணும், அதற்காக வேண்டி யூஜி கோர்ஸ் எப்படி பண்ணணும், பிஜி கோர்ஸ் எப்படி பண்ணணும், ஒரு ஹெச்ஓடி ரூம் எப்படி இருக்கணும், எங்கே வந்து முகப்பு எப்படி இருக்கணும், அங்கே வந்து உள்ளே போன பிறகு சர்ஜரி டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்கணும், நம்முடைய அத்தனை விதமான சித்த மருத்துவத்தினுடைய அமைப்புகள் அத்தனையுமே அங்கே கொண்டு வருவதற்கு ஆர்கிடெக்சர் முழுக்க முழுக்க நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஆண்டுக்கு ஒரு நான்கு முறை ஐந்து முறை ஸ்பெஷல் எக்ஸ்பர்ட்டாக நான் போவேன். அங்கே ஹரியானாவில் குருஷேத்ராவில் நம்ம சித்த மருத்துவ யூனிவர்சிட்டி, அதாவது Ayush யூனிவர்சிட்டியில் Krishna Ayush Krishna Ayush university, state government university இன்றைக்கி வந்து நல்ல வகையில் முயற்சி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே சித்த மருத்துவத்தை. ஆக எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இன்னும் நம்முடைய Tamil நாட்டில் siddha யூனிவர்சிட்டி வருவதற்கு நாங்கள்லாம் பாடுபட்டு இருக்கும் பொழுது அங்கே ஹரியானாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Ayush யூனிவர்சிட்டியில் சித்த மருத்துவ கல்லூரிக்குள்ள ஆர்கிடெக்சர் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அதில் வந்து முதல் ஆளாக டாக்டர் ஒருத்தவங்களை வந்து தேவி அப்படின்ற டாக்டர் அவங்களும் வந்து பார்த்தோன்னா நாங்கள் போஸ்ட்டும் பண்ணிட்டோம். கடந்த ஒரு வருட காலமாக அங்கே எவ்ரி மந்த் அருமையாக மருத்துவ முகாம் போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆக இவ்வளோ ஸ்டேட்டில் இருந்தாலுமே பட் ஹரியானாவில் வந்து ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, Ayush யூனிவர்சிட்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது அது மட்டும் இல்லை, இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவத்தை தெரிந்தோ தெரியாமலோ அவர் சார் சொல்லும்பொழுது, சார் நாங்கள் வந்து ஹரியானாவில் உள்ள அத்தனை பீப்புளுக்குமே ஹரியானா டே நடத்துகிறோம், அவர்களுக்கு சித்தா மருத்துவத்தை முழுமையாக சேர வேண்டும். சித்தா அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு ஒரு பார்த்துட்டு டாக்டர் பார்த்துட்டு மருந்து எடுக்க எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மருத்துவம் இல்லை. முழுமையாக நாம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவ நோய் வராது. அப்படிங்கும்போது சித்த மருத்துவத்துடைய அத்தனை பிரிவுகளையும் எங்களுடைய ஹரியானா மக்களுக்கு நீங்கள் காட்டணும் சார், அத்தனை பிரிவுகளையும். அப்படி சொல்லப்போனால் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பது பத்து பிரிவுகள் இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக அதாவது நசிய மருந்து எப்படி எடுப்பது, பேதி மருந்து எப்படி எடுப்பது, வாசியோகம் எப்படி வந்து பார்த்தோன்னா வந்து மூச்சு பயிற்சி எப்படி செய்வது, அது மட்டும் இல்லாமல் நாடி எப்படி பார்த்து நாடி கணிக்கக்கூடிய முறை, மணிக்கடை நூல் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு நூல் எடுத்து இங்கே அளவிட்டு எத்தனை மில்லிமீட்டர் இருக்குது, எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது, அதை வைத்து நோய் கணிக்கும் முறை. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அத்தனை விதமான பிரிவுகள் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா ஒரு மிக முக்கியமான பிரிவு சித்த மருத்துவம் என்பது உடல் மட்டுமல்ல, மனது மட்டுமல்ல, உயிர் சம்பந்தமான விஷயம். உயிர், நம்முடைய உயிர் எங்க இருக்கு, அதனுடைய அளவு முத கொண்டு திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த உயிரை வந்து சித்த மருத்துவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து உயிர் சம்பந்தமான விஷயம். அப்ப அதற்கு என்ன தேவை, ஒரு தியான முறை தேவை. ஒரு தியானத்திலிருந்து மெடிடேஷன்ல இருந்து அதை வந்து குறிப்பாக முத்திரைகள் இருந்து அத்தனையுமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னா இங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஞானோதயம்ங்கிற அமைப்பு. அங்க பாத்தீங்க இல்லையா, அதோ பாருங்க ஞானோதயம் ரைட்ல பாருங்க.
ஐயா குரு சீனிவாசன் ஐயாவுடைய தலைமையில் இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா கலைவாணன்ஜி அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவர் சாய்ராம் கல்லூரியில் படித்த சித்த siddha டாக்டர் அவங்க அங்கே போரூர் பகுதியில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு பதிமூணு வாரங்கள் சன் இது காலையில் சண்டே சண்டே பதிமூணு வாரம் சண்டே வந்து எடுத்துக்கிறாங்க. ஒன்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், ஒன்பது மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நம்முடைய உடற்பயிற்சி, உணவு பயிர் உண உணவு நம்முடைய எப்படி வந்து நமக்கு மௌனம் எப்படி இருக்கணும், எப்படி விரதம் இருக்கணும், எப்படி வந்து எந்த உணவு எடுக்கணும், உறவு முறை எப்படி நம்ம குடும்பத்தில் எப்படி உறவுல இருக்கணும், எல்லாருமே நம்ம ஒன்றா எப்படி பார்க்கறது, இது அத்தனையுமே வந்து பார்த்தோன்னா சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, பதிமூணு வாரங்கள் எடுத்து பதிமூணாவது வாரம் நம்ம திருவண்ணாமலை பக்கத்தால் இருக்கக்கூடிய பருவதமலைக்கு பருவதமலைக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு மேலே வந்து சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களுடைய அங்கே சமாதி இது இருக்குது, சிலைகள் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சித்தரும் வந்து பார்த்தோன்னா ஐந்து யுகம், ஆறு யுகம், மூணு யுகம்னு போட்டிருப்பாங்க. ஒரு யுகம் என்பது பார்த்து தெரியும், லட்சக்கணக்கான ஆண்டுகள் சேர்ந்தது. அங்கே வந்து ஆசீர்வாதங்களை பெற விட்டு கீழே வர வச்சு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, ஞான சித்தருங்க சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. இது எதற்கு அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவர்கள் நம்ம படிக்கிறோம், ஆனால் உண்மையானுமே பொதுமக்கள் இடத்துல அதை வந்து கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஞானோதய அமைப்பு வந்து பெரிய லெவலில் இருந்துட்டு இருக்கு. ஆக இது அத்தனையுமே வந்து சித்த மருத்துவம் சார்ந்தது தான். உடலை பார்ப்பதற்கு மருத்துவர் தேவை, மனதை பார்ப்பதற்கு மெடிடேஷன் தேவை. அதையும் தாண்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிரை பார்ப்பதற்கு நம்முடைய கர்மா வினைகளை தீர்ப்பது எப்படி, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போனால் ஞானோதய அமைப்பு அவங்களும் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே நமக்கு சித்தர் இதில் siddha டாக்டர் ஃபோரம் இருக்கு, போரூர் siddha டாக்டர் ஃபோரம். கிட்டத்தட்ட அங்கே ஒரு பதினேழு siddha டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அங்கே போரூர் பகுதியில். போரூர் பகுதியில் இருக்கக்கூடிய பதினேழு siddha டாக்டர்ஸுமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கனெக்டே ஆகாமல் இருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்தோன்னா பத்மராஜன் சொல்லி எங்களுடைய செக்ரட்டரி இருக்கார், ஆக்சுவலாக அந்த சக்தி நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன் செக்ரட்டரி. அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், சார் இந்த மாதிரி எங்களுடைய பதினேழு siddha டாக்டர்ஸ் இங்கே இருக்கிறாங்க, அவர்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்புக்கு நாம் வந்து மக்களுக்கு இணைக்கிறேன்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆக்சுவலாக அந்த நம்முடைய சக்தி நகர் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய அந்த இடத்தை என்ன பண்ணுறாங்க, விடியற்காலம் ஆலோசனை பண்ணுவதற்கும் ஞானோதய அமைப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சார் நீங்கள் வந்து எங்களுடைய இடத்தை எடுத்துக்கிடுங்க, ஃப்ரீயாக எங்கள் மக்களுக்கு வந்து ஒவ்வொரு தினமும் வந்து பார்த்தோன்னா காலையில் ஐந்து டு ஆறு, ஆறு டு ஏழு நீங்கள் ரெண்டு பேட்சாக வந்து நீங்கள் யோகா சொல்லிக் கொடுங்க சார். அப்போ மக்கள் சேவையில் இந்த ஹரியானாவுடைய பீப்புள் வந்து ரொம்ப இயல்பாக இருக்கிறாங்க, இணையிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு கடந்த ஒரு இரண்டு வருட காலங்கள் பணியாற்று கடந்து போயிட்டு இருக்கேன். ஆக என்னோட பணியாற்றும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் லயன்ஸ் கிளப்ல இருந்து ஒரு பெரிய ஒரு டீம் ஆஃப் இருக்கிறாங்க. லயன் கண்ணன் சாராக இருக்கட்டும், ரவிசங்கர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய டீமோட இணைந்து அந்த லயன்ஸ் சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக சர்வீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ மக்கள்கிட்ட வந்து எப்படி ரீச் அவுட் பண்ணுறது. அவர்களும் வந்து பார்த்தோன்னா சார் நாங்களும் இணையிறோம் சார், ஹரியானா பீப்புளோட நாங்களும் Lions Green City Lions Club நாங்களும் இணைந்து வந்து அந்த மருத்துவ முகாம் பணியாற்று இது பண்ணுறோம் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆக இது அத்தனையுமே இணையும் பொழுது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து டார்கெட் வந்து பப்ளிக் என்பது, பப்ளிக்னா வந்து நோயாளிங்கிற தேவையில்லை. இன்றைக்கு ஹரியானா பீப்புள் ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய ஃபேமிலி இன்றைக்கு வந்து நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இன்று எங்களுடைய மருத்துவர்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இங்கே நமக்கு அண்ணா நகர் அப்படிங்கிறதுனால எங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய டாக்டர் கணேசன் சார், அவர் தான் வந்து பிரின்சிபலாக இருக்கிறார், government Siddha medical college principal. இங்கேயும் சித்த மருத்துவம் போயிட்டு இருக்கு, மருத்துவம் போயிட்டு இருக்கு. ஆக அண்ணா நகரில் இருக்கிறவங்க இங்கே நீங்கள் சித்தாவை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு நீங்கள் எல்லாமே நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இங்கே நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். அங்கே நம்முடைய தாம்பரம் பகுதியில் இருக்கிறவங்க அங்கே நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். அங்கே எங்கே போனாலுமே பெனிஃபிட் சாதாரணமாக கிடையாது. இப்போ அண்மையில் வந்து பார்த்தோன்னா நான் நினைக்கிறது என்னன்னு சொன்னால், சித்த மருத்துவம் என்பது எளிய முறையில் மக்களுக்கு, அது வந்து பார்த்தோன்னா கிராமந்தோறுக்குள்ள மக்களுக்கு மட்டும் இல்லை, பா நம்முடைய பாரம்பரியம் இல்லை, நம்முடைய மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு சித்த மருத்துவம் போகணும் அப்படின்னு சொல்லி போன மாதம் வந்து நாங்கள் ஏலகிரியில் சித்த மருத்துவ முகாம் நடத்தணும். பதினாலு கிராமங்கள் உள்ள மலைவாழ் மக்கள் அத்தனை பேருமே வந்து என்ன பண்ணாங்க, நம்முடைய சித்த மருத்துவத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆக அந் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி ட்ரஸ்டுடைய owner mister Mathiyazhagan sir, Lions கிளப்பில் ஒன் ஆஃப் the person. நீங்கள் ஏலகிரிக்கு போனீங்கன்னா அவர் நம்பர் எடுத்துக்கிடுங்க. அங்கே நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்குது. ஏலகிரியில் வந்து நாங்கள் தங்கிட்டு வந்தோம். நல்ல ஒரு சர்வீஸ், நல்ல ஒரு ஃபுட்டு, ப்ளஸ் ட்ரீட்மெண்ட்டும் அங்கே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ ஆக இவர்கள் அத்தனை பேருமே இந்த மாதிரி ஹரியானா டே அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சார் நாங்களும் இணைந்துக்கிறோம் சார், நல்ல ஒரு பீப்புளாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அவங்களாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நாம் வந்து இயல்போ தெரிந்தோ தெரியாமலோ இயல்பாக ஆல்ரெடி சித்த மருத்துவம் அங்கே போயிடுச்சு, ஹரியானாவுக்கு போயிடுச்சு. இப்போ அண்மையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் ரோத்தா சிங், அவரை நம்ம பாராட்டுவது மட்டுமல்ல, அவருடைய குடும்பமே வந்து பார்த்தோன்னா சித்த மருத்துவத்தை நாங்கள் வந்து வேறு லெவலில் கொண்டு போகிறோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ரோத்தாக்குங்கிற பகுதி சார், ரோத்தாக்கு ரோத்தக் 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 பகுதிகளை சித்த மருத்துவம் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பப்ளிக் ரீச் ஆன இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு அறிமுக விழாவாக இருக்கலாம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இவ்வளோ தூரம் ஹரியானா பீப்புள் இங்கே இருக்கிறாங்க இருக்கிறாங்க இவ்வளோ பிஸ்னஸ் பீப்புள் இங்கே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து பார்த்தோன்னா இயல்பாக சொல்வது வேறு, ஆனால் ரியலாகவே வந்து பார்த்தோன்னா ரோத்தாக்கில் அடுத்த ஹரியானா டே பெரிய லெவலில் நாம் வந்து அங்கே கிட்ட மோர் தென் வந்து பப்ளிக் பப்ளிக் வந்து ரியல் மெடிக்கல் கேம்ப். ஏன்னா ஆல்ரெடி கிருஷ்ணா ஆயுர்வேத Ayush யூனிவர்சிட்டியோட இணைந்து எங்களுடைய மந்திரியே வந்து வரதுக்குன்னு சொல்லி நாங்கள் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மந்திரியுடைய பிஎஸ் வந்து சார் நாங்கள் வர வர சொல்கிறோம், ஹரியானாவில் வந்து ரோத்தக் பகுதியில் நீங்கள் வந்து சித்தாவுடைய மிகப்பெரிய லெவலில் ஒரு மருத்துவ முகாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக நான் ஒரு படி எடுத்து வச்சேன் அப்படின்னு சொன்னால் அவர் ரோத்தக், அவர் மட்டும் அவங்க ஃபேமிலி பிர் மேடம் ஆக்சுவலாக அவங்களாம் வந்து பார்த்தோன்னா அவங்க சன்னு மூணு பேருமே பாருங்கள், நான்லாம் வந்து ரியலாக வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கரவொலி கொடுக்கலாம் நமக்கு. ஆக்சுவலாக நாங்கள் செய்கிற பணியை அவங்க மூணு பேரும் இணைஞ்சு பண்ணுறாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் மேடம் வந்து international kabaddi player, international kabaddi player madam அவங்க மிஸ்ஸஸ்.
சார் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கில் சேர்மன் நினைக்கிறேன் சார், ரெஸ்லிங் சேர்மன். ஆமாம், ரெஸ்லிங் சேர்மன் எல்லாம் வந்து பெரிய பெரிய ஆட்கள், சாதாரண இல்லை. ஆனால் அவருடைய சார் சொன்னார் இல்லையா, மேஜிஸ்ட்ரேட் சொன்னார் இல்லையா, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. நம்மளை வந்து அரவணைப்பாங்க, எந்த ஒரு என்னது நோன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க கரெக்டாக, எது வேணும் எது வேண்டாம் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அழகாக ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு இங்கே வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. அழகாக ஹரியானா பீப்புள் நாம் அங்கே தே நான் நினச்சிட்டு இருந்தேன் எப்படிடா ஹரியானாவில் போயிட்டு எங்கள் siddha டாக்டர்ஸ்லாம் கொண்டு போகிறேன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து இன்றைக்கு ஒரு தொடக்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய என்டையர் ஃபேமிலியுமே சித்த மருத்துவத்தை அழகாக முழுமையாக இத்தனை பிரிவுகளையும் சேர்த்து, அது லயன்ஸ் கிளப்பாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய ஞானோதய அமைப்பாக இருக்கட்டும், எங்களுடைய government Siddha medical college state கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அத்தனை பேருமே இணைத்து அழகாக கொண்டு போகக்கூடிய ஒரு ஒரு ப்ரொஃபஷனலிசம் அவர்கிட்ட நான் பார்த்தேன். ஆக இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், சித்த மருத்துவத்தை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நோய் வராமலே தடுக்கலாம், இது மாற்று கருத்தே கிடையாது. அதற்கான மருத்துவ முகாம் ஆரம்பிச்சிடுச்சு. அதற்காக நீங்கள் வந்து அப்போ கூட சார்கிட்ட சொன்னேன், சார் கேட்டார் ஆக்சுவலாக, சார் மருத்துவ முகாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே இங்கே யாராவது எனக்கு வந்து ரெகுலராக டாக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். சார் அதை பற்றி கவலைப்படாதீங்க, எங்களுடைய மருத்துவ மாணவர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தோன்னா வந்து டாக் கொடுத்துட்டே இருப்பாங்க, பட்டு ஆலோசனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பப்ளிக் என்பது வேறு. ஆனால் இந்த நூறு பேர் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஹரியானாவுடைய இங்கே இருக்கக்கூடிய tamil nadu ட்டில் வசிக்கக்கூடிய நூறு ஃபேமிலி, இன்றைக்கு வந்த நூறு ஃபேமிலி முழுமையாக சித்த மருத்துவத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹரியானாவில் மிகப்பெரிய லெவலில் இன்னும் கூட சொல்லியிருக்காரு சார், எங்களுடைய பகுதியில், அதாவது வந்து ரோத்தக் பகுதியில் ஒரு மருத்துவமனை, ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பெட்டட் சித்த மருத்துவமனை உருவாகுவதற்கு நான் எங்களுடைய பிஸ்னஸ் மேக்னெட்டோட நாங்கள் பேசிட்டு இருக்கோம் சார் சொல்கிறார். உண்மையா சார்? நான் வந்துட்டு ரகசியமாக பேசுகிற விஷயத்தை நான் ஓப்பனாக பேசிட்டேன். அவர் சொல்லியிருக்காரு, சார் எங்களுடைய பிஸ்னஸ் பீப்புள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒன்றா இணைந்து என்னோட ரோத்தக் பகுதியில் ஒரு ஹண்ட்ரட் பெட்டட் siddha ஹாஸ்பிட்டலை நான் வந்து நிரந்தரமாகவே உருவாக்குறேன் சார் அப்படின்னு இருக்காரு ஆக்சுவலாக. ஆக இதெல்லாம் வந்து நினைத்து நடப்பதில்லை, இதெல்லாம் இயல்பாக நடந்துட்டு இருக்கு. நேற்றுக்கு நான் டெல்லியில் இருந்தேன், இன்றைக்கி வந்து என்னால் வர முடியுமான்னு பெரிய ஒரு சேலஞ்சஸ் எனக்கு இன்னைக்கு. நேற்றுக்கு டெல்லியில் மந்திரி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எங்களுடைய ஆல் ஓவர் இந்தியா முழுக்க பட்ஜெட் மீட்டிங். ஆக்சுவலாக வந்து எங்களுடைய பட்ஜெட் ஒன் ஃபிஃப்டி குரோர், டோட்டலாக ஐயாயிரம் கோடி பட்ஜெட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் மினிஸ்ட்ரி ஆஃப் Ayush க்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட் ஐயாயிரம் கோடி, ஃபைவ் தௌசண்ட் குரோர் பட்ஜெட். இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் மினிஸ்டரோட நாங்கள் மீட்டிங். நேற்றுக்கு நைட்டு நான் அங்கே இருக்கிறேன், என்னால் இன்றைக்கி வர முடியுமான்னு சொல்லி பெரிய ஒரு தாக்கம் இருந்துச்சு. லெவன் ஓ கிளாக் ஆன்லைன் மீட்டிங் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு லெவன் ஓ கிளாக் இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம் யோசனை பண்ணிருந்தேன். இப்போ தான் தகவல் வந்துச்சு, இல்லை இல்லை போஸ்ட்போன் டு நெக்ஸ்ட் டேன்னு சொன்னாங்க.
ஆக எனக்கே வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயமும் வந்து பார்த்தோன்னா பாசிட்டிவாக நடக்குது. ஆக இதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேருமே வந்து சிறப்பு. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா எங்களுடைய குரு சீனிவாசன் சார், இதை நீங்கள் இந்த புரோச்சர் கொடுப்பாங்க, நீங்கள் ப படித்து பாருங்கள். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஒரு நாள் நீங்கள் பத்தா பத்தாது, ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு மூன்று மாதம் வந்து அந்த கோர்ஸை வந்து நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் இதெல்லாம் வந்து நான் ஆணித்தரமாகவே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உணர்ந்து பார்த்தேன், நான் முடிச்சிருக்கேன். நான் ஒவ்வொரு மூணு மாதமும் பருவதமலைக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்துட்டு இருக்கேன். பருவதமலைக்கு ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை பருவதமலை போயிட்டு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா பாடி ஃபிட்டாக இருக்கணும். அப்போ நம்மளால் முடியாது, ஏதாவது ஒரு வகையில் கனெக்ட் ஆகணும். நம்ம கனெக்ட் ஆக முடியாது. எப்போ பார்த்தாலும் பிஸி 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 இருந்தால் ஒரு ஸ்டேஜில் நாமளே வந்து நோயாளியாக படுத்துட்டு இருப்போம். நமக்கு ஆக்சுவலாக பாடி ஃபிட்னஸ் வரணும். ஆக நாலு மணிக்கு அவங்கள நாலு மணிக்கு எழுந்திருக்கணுமா, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறேன். நாலு மணிக்கு எழுந்த உடனே குளிச்சாகணும், குளிச்சுட்டு இருக்கேன். பாடி ஃபிட்னஸ் ஏற்படுத்தணும். உணர்வு, சித்த மருத்துவம் படிப்பது வேறு, பார்ப்பது வேறு, காண்பது வேறு. ஆனால் செயலாக்கத்தில் வந்து உண்மையாலுமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன கேட்டுக்கேன் அப்படின்னு சொன்னால், மருத்துவர்கள்ட்ட வந்து நீங்கள் அணுகுங்க, உங்கள் நோய்க்கு வந்து நீங்கள் ம மருத்துவத்தை பாருங்கள். அதே நேரத்தில் ஞானோதய அமைப்பில் நீங்கள் சேர்ந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா மூன்று மாதம் ஒரு பதிமூணு சண்டே மட்டும் உங்கள் ஃபேமிலி ஃபேமிலி வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் முடியும். இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு போனால் முடியாது, ஃபேமிலி ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த பதிமூணு வாரங்கள் முடித்த பிறகு பதிமூணாவது வாரம் பருவதமலை ஏற்றி இறக்குறாங்க. யாரையுமே விட்டுட்டு போக மாட்டாங்க. முடியாதவங்களை கூட என்ன பண்ணுறாங்க, ஏற்றி பொறுமையாக இறக்குறாங்க. அவ்வளோ விதமான நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. சித்த மருத்துவத்தினுடைய ஒரு செயலாக்க வடிவமாக இருக்குது, அது ஒரு செயலாக்க வடிவம். ஆக இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான மருத்துவம்னு சொல்ல போனால் அது எங்கள் பகுதியில் எங்களுக்கு Porur Siddha doctor forum doctor செயலாளர் வந்திருக்காரு. சார் ஒரு நிமிஷம் உள்ள வாங்க சார், இந்த பக்கம் வாங்க சார், அவரை அறிமுகப்படுத்தியே ஆகணும். டாக்டர் தியாக சுந்தரம், பதினேழு பேருமே வந்து பார்த்தோன்னா ஒரே பகுதியில் இருக்கிறோம். சித்தா டாக்டர்ஸ் யாருமே வந்து பார்த்தோன்னா ஒருத்தங்க ஒருத்தங்க நாங்களே பார்த்துக்கிட்டது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு சண்டேவும் எங்கள் தம்பி இந்த பக்கம் வாங்க, ஒவ்வொரு சண்டேவும் ஆக்சுவலாக பதினேழு சித்தா டாக்டரை அவங்க வீடுகளுக்கு போயிட்டு கிளினிக்கு போயிட்டு ஒன்றாக இணைத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போரூர் சித்தா டாக்டர் ஃபோரம், அதில் வந்து பெண்கள் பகுதியை வந்து உதயபானு டாக்டர், ஒரு நிமிஷம் உள்ளவங்க டாக்டர். ஏன்னா ஒற்றுமைக்கு வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அதை வந்து இங்கே ஹரியானா பீப்புளை நான் வந்து பார்த்தேன். அது குறிப்பாக ரோத்தக்ஸ் ரோத்தா ரோத்தா சார் ஃபேமிலி அத்தனை பேருமே பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தோன்னா அந்த பதினேழு டாக்டர் ஒன்றா இணைத்து பகுதி பகுதியாக இணைத்து வந்து பார்த்தோன்னா சித்தா டாக்டர் ஒன்றா ஒன்றாக இணைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஃபோரத்தை ஏற்படுத்துகிறாங்க. டாக்டர் உதயபானு அவங்க பெண்கள் மருத்துவத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க, போரூர் பகுதியில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து செயலாளர் இருக்க செக்ரட்டரியாக இருக்கிறார். ஸோ இவர்களுடைய உந்துதல் தான் பார்த்தோன்னா ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா சக்தி நகரில், தேங்க்யூப்பா ப்ளீஸ் சார், சக்தி நகரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு கேம்ப் நடத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஞானோதய அமைப்புக்கு அடுத்த மாத அடுத்த மாதத்துலேருந்து ஒரு முழு வடிவத்தில் வந்து பார்த்தோன்னா யோகா இடத்த கொடுக்கதா இருக்கிறாங்க ரோத்தா சிங் ஃபேமிலி. அந்த சக்தி நகர் வெல்ஃபேர் அசோசியேஷனை. இங்கே வந்த உடனே இங்கே சொன்னார், ஆக்சுவலாக ஒருத்தர் சொன்னார், சார் ஏன் சார் சக்தி நகர், இங்கே அண்ணா நகரில் மூணாவது ஃப்ளோர் காலியாக இருக்குது, இங்கே எங்களுக்கு செய்ய கொடுக்க முடியும்னு கேட்டாங்க. சார் யாரு கேட்டீங்கன்னு தெரியல, எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. யாரோ ஒருத்தங்க somebody is requested from our association asking about, sir we are also given one third floor entire free of cost, but you just start the yoga classes from the Siddha like that sir. So I am just so happy. So ஆக இந்த ஒரு தருணத்தில் முழுமையாக சந்தோஷப்படுவது உங்களை விட நான் தான் இருப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Ayush டிவி, ஆக்சுவலாக Ayush டிவி நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆக்சுவலாக Ayush என்பது ஐந்து மருத்துவம், அவங்க வந்து பெங்களூரை பேஸ் பண்ண இருக்கக்கூடிய ஒரு Ayush டிவி. அன்ற இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட இணைந்து ஐந்து சிஸ்டத்தை என்ன பண்ணுறாங்க ஃபுல்லாக பண்ண. நீங்கள் அந்த டிவி சேனலை நீங்கள் பார்க்கலாம் நீங்கள். ஆக இது சாதாரண விஷயம் கிடையாது. ஹரியானாவே இங்கே கொண்டு வந்துட்டாருன்னு நான் இங்கே ஹரியானா பீப்புள் இங்கே இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே பார்க்கல. ஆனால் எங்களுடைய குரு ஐயா ஜெயபிரகாஷ் நாராயண் சார் இன்றைக்கி வந்து கேன்சர்னா அவர் தான். நீங்கள் அவருடைய கிளினிக் இங்கே தான் இருக்குது, நம்ம பாஞ்சாலியம்மன் கோயில் இருக்குது. நீங்கள் ஒரு முறையாவது விசிட் பண்ணுங்கள். Haryana people please go and visit sir clinic. எங்களுடைய குரு எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்த அவர் ஆசிரியர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா இன்றைக்கு எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அவருடைய தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, இது ஹீமோஃபிலியா பெரிய பெரிய நோயை வந்து சேலஞ்ச் சேலஞ்சு பண்ணி பண்ணிட்டு இருக்காரு சார். அவங்களுடைய ஃபேமிலி அத்தனையுமே கிட்டத்தட்ட நாலு பரம்பரையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் tamil nadu லேருந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு. சாதாரண ஆட்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கு பார்க்குறேன் அவர் வந்து பார்த்தோன்னா ஹரியானா பீப்புளோட இணைஞ்சிட்டாரு, ஹிந்தி பேசுகிறாரு, பாடல் பாடுறாரு. ஆக எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ லயன்ஸ் கிளப் இணைஞ்சிட்டாங்க, எங்களுடைய போர் siddha டாக்டர்ஸ் ஃபோரம் இணைஞ்சிட்டாங்க, ஞானோதயம் இணைஞ்சிருக்கிறாங்க, state government government Siddha medical college Ganesan sir இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய என்டையர் டீமு, சுகுமாரன் சார் எல்லாமே இணைஞ்சிருக்கிறாங்க. State government national Siddha state government இணைஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் இணைக்கிறார் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு ஆள் ஒருத்தர் துணையாக இருப்பார் இல்லையா, அவர் தான் கோட்டீஸ்வரன். Thank you Koteeswaran. எனக்கு ஒரு அறிவுப்படுத்தி ஆகணும். நான் வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ நான் பேசுகிறதே கிடையாது, நான் வந்து இவர்கிட்ட விட்டுடுவேன். ஆக்சுவலாக கோட்டீஸ்வரன் பேசுங்கன்னு தான் சொல்லுவேன். கோட்டீஸ்வரன் வந்து எனக்கு பக்கத்தாலே எனக்கு தம்பி மாதிரி இருந்து எல்லா வேலைகளையும் இணைச்சி அத்தனையுமே பண்ணார். Thank you Koteeswaran. ஒரு